வணக்கம் நண்பர்களே, இன்னும் கொஞ்ச தூரம்தான் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. இன்னும் கொஞ்ச தூரம்தான், இன்னும் கொஞ்ச தூரம்தான், எட்டிவிடும் உன் இலக்கு இன்னும் கொஞ்சம் தூரம்தான். சோர்ந்து மட்டும் போகாதே, சோர்ந்து மட்டும் போகாதே, வெற்றி உன் பக்கம்தான், வெற்றி உன் பக்கம்தான். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் என்றும் மறைவதில்லை. பகைவர் கூட்டம் எதிர்கொண்டு வந்தாலும் உறுதியாய் நீ நின்றால் வீழ்வதில்லை. தயங்கி அதிலே நின்று விட்டால் வெற்றிகள் உனக்கில்லை. நம்பிக்கையோடு முயன்று விட்டால் முடியாதென்பதில்லை. நன்றி நண்பர்களே.